திருமண தடை நீங்க இந்த பதிகம் பாடுங்க, இந்த கோவிலுக்கு போங்க, நோய் நீங்கணும்னா இந்த பதிகம் பாடுங்க, இந்த கோவிலுக்கு போங்க அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றாங்க.
அதாவது திருமுறைகளில் மட்டும்தான் நம்ம பெரிய பெரிய அற்புதங்கள்லாம் நம்ம செஞ்சு காட்டியிருக்காங்க. இது எல்லாத்தையும் மறுபடியும் ரீவைண்ட் போட்டு கொண்டு வர்றதுன்னா சாதாரணமான விஷயம் கிடையாது. அது ஆண் பனையுமே பெண் பனை தான் காய்க்கும் இல்லையா? இது ஆண் பனையை காய்க்க வைக்கக்கூடிய பதிகங்கள்லாம் இது பண்ணியிருக்காங்க. அது போல் நிறைய அற்புதங்களை பண்ணக்கூடியது வந்துட்டு இந்த திருப்பதிகங்கள். திருவிளையாடல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம பண்ணால் அது நார்மலான விளையாட்டு, சாமி பண்ணால் அது திருவிளையாடல். ஏன் எதுக்காகன்னா, அப்போ அந்த அன்பை வட்டாரங்களை பெருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அப்போ அன்பே சிவம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது இருக்கு, நீங்கள் இந்த பரிகாரம் பண்ணணும், அதை பரிகாரம் பண்ணணும், இது எது இருந்தாலுமே நம்மளுடைய கோளறு பதிகங்கள் சொன்னோம் இல்லையா, அதை படிக்கலாம். அதுக்கு தாண்டி பார்த்தீங்கன்னா, நாறு விரி பூசு மழி வாழை விரி நாரவினை மாலை மடுவில் வேறு பிரியாது விளையாட வளமாளும் அது வேதி குடியே அப்படிங்கிற பதிகம். இந்த பதிகத்துல பார்த்தீங்கன்னா 7வது பாடல்ல நம்ம கேட்ட அந்த திருமண தடைக்கான விஷயங்களை சொல்லியிருக்கிறார். இறைவனை வழிபாடுறதுக்கு வந்து எந்த விதமான கட்டுப்பாடுமே கிடையாது.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்ப நம்ம போன நிகழ்ச்சியில வந்து பரிகாரங்கள் பத்திலாம் சொல்லிட்டு இருந்தோம், பேசிட்டு இருந்தோம். இந்த நிகழ்ச்சியில பேசலாம் அப்படின்னு சொன்னோம். ஸோ இப்ப பாத்தீங்கன்னா வந்து திருமண தடை நீங்க இந்த பதிகம் பாடுங்க, இந்த கோவிலுக்கு போங்க, நோய் நீங்கணும்னா இந்த பதிகம் பாடுங்க, இந்த கோவிலுக்கு போங்க அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றாங்க. அது உண்மையா?
கட்டாயம். அதாவது இந்த பதிகங்கள் நம்ம முன்னாடியே பார்த்தா போல ஒவ்வொரு இடையூறுகளிலிருந்து நம்ம எப்படி வெளியில வரணும். இப்போ வந்துட்டு ஞானசம்பந்த பெருமான் இதுக்காக நிறைய பதிகங்கள் பாடியிருக்கோம். அதாவது திருமுறைகளில் மட்டும்தான் நம்ம பெரிய பெரிய அற்புதங்கள்லாம் நம்ம செஞ்சு காட்டியிருக்காங்க. முதலை உண்ண பாலகனை மீட்டெடுத்தது, நம்ம இங்கே பூம்பாவையை மீட்டெடுத்தது.
ஆமா, அங்கம் பூம்பாவை கதை நம்ம மயிலாப்பூர் கதை கோவில்ல இருக்கு.
ஆமாம் ஆமாம். ஸோ அப்போ வந்து அங்கே எரிஞ்சு, அதாவது எரிச்சு சாம்பலாக வச்சிருக்கக்கூடிய ஒரு பெண் எழுஞ்சிருக்கிறது அப்படின்னா ஒரு பெரிய விஞ்ஞானம். அதை இது வரைக்கும் யாருமே பண்ணது கிடையாது. அதே போல் இறந்த பாலகன் வந்துட்டு என்னென்னா, அந்த காலங்களில் அந்த குளம் இல்லை, அந்த அதாவது ஒரு வருட காலம் ஆயிடுச்சு. அப்போ அந்த குளம் இல்லை, அங்கே அந்த முதலை இல்லை, அந்த இறந்த பாலகன் இல்லை. இது எல்லாத்தையும் மறுபடியும் ரீவைண்ட் போட்டு கொண்டு வர்றதுன்னா சாதாரணமான விஷயம் கிடையாது. அந்த அளவுக்கு அற்புதங்களை பண்ணக்கூடியது இந்த பதிகங்கள்.
ஏதோ டைம் மிஷின்ல போய் பின்னாடி அந்த மாதிரி இருக்கு நீங்க சொல்றது கேட்கும் போது.
டைம் மிஷின்லேருந்து கட்டாயம் அது மாதிரி தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதே போல் வந்துட்டு நஞ்சுண்ட பாலகனை மீட்டெடுத்தது. அதே போல் பனை இருக்கு இல்லையா, ஆண் பனையை வந்து பெண் பனையாக மாற்றினதுன்னுவாங்க. ஆனால் ஆண் பனை காய்க்க செய்தது அப்படிங்கிறது தான் உண்மை. அதாவது ஆண் பனையுமே பெண் பனை தான் காய்க்கும் இல்லையா, இது ஆண் பனையை காய்க்க வைக்கக்கூடிய பதிகங்கள்லாம் இது பண்ணியிருக்காங்க. அதே போல் நிறைய அற்புதங்களை பண்ணக்கூடியது வந்துட்டு இந்த திருப்பதிகங்கள். இதில் வந்து திருமண தடை, இப்போ வந்து நம்மளுடைய செல்வங்கள், படிப்பு, இந்த மாதிரியான விஷயங்களுக்காக தனித்தனியாக பதிகங்கள் உண்டா அப்படின்னா இருக்கு.
இந்த நரியை பரியாக்குறதுனா அது கூட பதிகமா?
ஆமா, நிறைய வந்து பரியாக்கணும் நம்மளுடைய வரலாறுல வரக்கூடிய.
ஓகே.
அதாவது ஞானசம்பந்த பெருமான், மணிவாசக பெருமான் வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அரச காலத்துல வந்து குதிரை வாங்குறதுக்காக போவாங்க. இந்த கதை எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அந்த குதிரை வாங்குறதுக்காக போறப்போ அவருக்கு சாமி மேல பற்று கொண்டு தன்னுடைய பொருள் எல்லாத்தையும் அந்த கோயிலுக்காக செலவு பண்ணிடுவாரு.
கோவிலுக்கு கொடுத்துருவாரு.
அப்போ வந்து அவருக்கு சாமி வந்து அங்கே காட்சி கொடுத்துரு, அவருக்கு குருவா வந்து தரிசனம்லாம் பண்ணிடுவாங்க. ஆனால் வந்து அதெல்லாம் கதைகளில் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அரசருக்கு இந்த செய்திக்கு தெரிஞ்ச உடனே அவரை வர சொல்லி கேட்பாரு. அவர் வந்து வந்துடுவார். வர்றப்ப பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த காலங்களில் எனக்கு குதிரை வந்துடும் அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ண சொல்லி சாமி சொல்லி அனுப்பிச்சிடுவார். அதே இது இவர் சொல்லிடுவார். சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா அதே டைமில் கரெக்டாக வந்துடும். எல்லாம் சாமி என்ன பண்ணுவார்னா, நரிகள் எல்லாத்தையும் அந்த காட்டில் இருக்கக்கூடிய நரிகள் எல்லாத்தையும் அதாவது குதிரையாக மாற்றி கொண்டு வந்துடுவார். கொண்டு வந்து போட்டோடனே உள்ளார எல்லாம் இருக்கும். ராஜாவுக்கும் மகிழ்ச்சி, சொன்ன மாதிரி வந்துருச்சு அப்படின்னு. அது நைட்டு பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஊழ விட ஆரம்பிச்சிடும். எல்லாத்தையும் இருக்கிற பழைய குதிரைகளையும் கடிச்சு வச்சுட்டு போயிடும். அப்போ என்ன பண்ணுவார், இன்னும் கோவம் அதிகமாகிடும். அதனால தான் இவர் தூக்கி சிறையில் போட்டுருவாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா சாமி அதுக்கான அற்புதங்களை பண்ணுவார். சாமி ஏன் இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா திருவிளையாடல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம பண்ணால் அது நார்மலான விளையாட்டு, சாமி பண்ணால் அது திருவிளையாடல். ஏன் எதுக்காகனா சில நிகழ்ச்சிகளை வெளி கொண்டு வர்றதுக்காக அவர் பண்ணக்கூடியது. அப்போது நம்ம மணிவாசக பெருமானுடைய அற்புதங்களை வெளிக்காட்டுறதுக்காக அந்த திருவிளையாடல் நடத்துவாங்க. அப்போ தான் வந்துட்டு அந்த ஆறானது உடைந்து வரும். அப்போ தான் அந்த பிட்டுக்கு மண் சுமந்த அந்த பதிகங்கள்லாம் இது இருக்குது. ஸோ இதை எல்லாத்தையுமே வந்துட்டு அது மூலியமாக தான் அவங்க கொண்டு வந்திருக்காங்க.
எனக்கு திருவிளையாடல் நீங்க சொன்ன உடனே எனக்கு அந்த பிட்டுக்கு மண் சுமந்த கதை தான் ஞாபகம் வந்துச்சு.
ஆமாம், கட்டாயம். ஏன்னா அந்த இதுக்கு அதுதான் ஒரு பர்டிகுலரான நிகழ்ச்சி. அப்போ சாமியே வந்து அந்த வந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாட்டிக்கிட்ட வந்துட்டு பிட்டுக்காக தன்னுடைய அந்த அணையை அடைக்கக்கூடிய பொறுப்புல போய் சாமியே பணி செய்திருக்கிறார். ஸோ அந்த அளவுக்கு சாமி இறங்கி வரக்கூடியவர்.
இது இந்த இந்த சம்பவம் வந்து மதுரையில நடைபெற்றது இல்லையா?
மதுரையம்பதியில் நடந்தது. ஸோ ஏன்னா மதுரையம்பதி தான் வந்து பழமையான இது. அதாவது நம்மளுடைய உலகம் வரலாற்றில் பார்த்தீங்கன்னா குமரிகண்டம் அப்படிங்கிறது கீழே, அதாவது நம்ம இலங்கை இப்போது இருக்கு இல்லையா, அதுக்கும் கீழே வந்து குமரிகண்டம்னு ஒரு பெரிய இது இருந்திருக்கு. அதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த பூமி அப்படிங்கிறது உருவாகிறதுக்கு முன்னாடி இருந்ததுன்னு சயின்ஸுமே இப்போ அதை ஒத்துருக்கு. ஸோ அங்கேருந்து தான் நம்மளுடைய ஜென்ரேஷன்ஸே ஃபார்ம் ஆயிருக்கு. அதனால தான் வந்து தமிழர்கள் தான் பார்த்தீங்கன்னா உலகளாவி எல்லா இடத்துலையுமே இருக்காங்க. இங்கே கீழே குமரிகண்டம் தொட்டு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர், மலேசியா, ஜெர்மன் எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து தமிழர்களுடைய தாக்கம் இருக்குது. ஸோ அவங்க வந்து அங்கே கடல் கடந்து வாணிபம் செய்யக்கூடிய நிகழ்ச்சிகள்லாம் தமிழர்கள் அங்கே இது பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கேருந்து தான் நம்மளுடைய வளர்ச்சி இருந்திருக்கு. அப்போ சாமியே அங்கே வந்துட்டு சங்கங்கள் அமைத்து இந்த தமிழுக்காக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத கேள்விகள்லாம் நம்ம கேள்விப்படுறோம். ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய திருமணங்களுக்கு இதுக்குன்னு தனித்தனியான பதிகங்கள் இருக்கு. ஸோ அந்த
முக்கியமா இப்ப திருமண தடைக்கான பதிகம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நானும் ஆவலா இருக்கேன், மக்களும் ஆவலா இருக்காங்க.
ரொம்ப மகிழ்ச்சி. அதாவது திருமணம் அப்படிங்கிறது, ஆமாம், திருமணம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு ஏன் பண்ணுறோம் இல்லையா?
ஏன்னா நிறைய பேருக்கு அது ஒரு பிரச்சனையா இருக்கு.
நம்மளுடைய தொல்காப்பியத்தில் வந்து திருமணம் அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா, கொடைக்குறி மரபினரும் கொளற்குறி மரபினரும் கொடுத்தலும் கொணர்தலுமே திருமணம், சரியா? அப்போ வந்து கொடுக்கல் வாங்கல் பண்ணக்கூடியது தான் வந்து ஒரு திருமணம். சரி, அப்போ இது வந்து அன்பே சிவம். ஃபர்ஸ்ட் வந்து திருமூலர் அதான் சொல்றார், அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிகிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிந்த பின் அன்பே சிவமாக அமர்ந்திருந்தாரே அப்படின்னு. அப்போ இந்த அன்பை வந்து வெளிப்படுத்தக்கூடியது தான் இந்த திருமணத்தினுடைய ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஏன்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நான் இப்போ எங்கள் வீட்டில் பிறந்திருக்கேன் அப்படின்னு சொன்னால் என்னுடைய அம்மா அப்பா என்னுடைய சகோதரர்கள் இது மட்டும்தான் எனக்கு வந்துட்டு அன்பு தெரியும். அவங்க கூட மட்டும்தான் நான் இருந்துட்டு இருப்பேன், தெரியாது.
யாருனே தெரியாத ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி அவங்க மேலேயும் அன்பு செலுத்துறது.
அவங்க மேலே அன்பு, அதாவது பிறர் இதில்.
ஓகே.
அப்போ என்னன்னா மறுபடியும் நமக்கு அங்கே சொந்தங்கள் இருக்கும், அங்கே மாமா மச்சான் அங்கே உள்ள வட்டாரங்கள் நம்மளுடைய அன்பை பெருக்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை வந்துச்சுன்னா இன்னும் அன்பு பெருகும். ஸோ ஏன்னா அது மூலயமா சில ஃப்ரெண்ட்ஷிப்பு நமக்கு இதெல்லாம் கிடைக்கும். அப்போ அந்த அன்பை வட்டாரங்களை பெருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அப்போ அன்பே சிவம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ இந்த அன்பு தான் சிவம், அந்த இறைநிலை போகிறது தான் வந்துட்டு திருமணத்தினுடைய முக்கியமான இது. இது ஏன் தடைபடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய காரணம் சொல்லுவாங்க. செவ்வாய் தோஷம்,
ஆமா, செவ்வாய் தோஷம்னுவாங்க, ராகு கேதுன்னுவாங்க.
ஆமாம் கேது இருக்குது, நீங்கள் இந்த பரிகாரம் பண்ணணும் அதை பரிகாரம் பண்ணணும். இது எது இருந்தாலுமே நம்மளுடைய கோளறு பதிகங்கள் சொன்னோம் இல்லையா, அதை படிக்கலாம். அதுக்கு தாண்டி பார்த்தீங்கன்னா நீர் வரியாட அப்படின்னு சொல்லிட்டு திருவேதிக்குடி அப்படின்னு ஒரு பதிகம் இருக்குது. திருவேதிக்குடியில் சாமி ஞானசம்பந்த பெருமான் பாடிய அந்த பதிகங்களை நம்ம நாள்தோறும், அதாவது ஒரு 48 நாள் ஒரு மண்டலம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த ஒரு மண்டலம் யார் தொடர்ந்து சாமியை உளமாற வேண்டி எனக்கு உரிய பருவம் வந்தவங்க, ஏன்னா வந்து எல்லாரும் இதை யூஸ் பண்ணுறது தவறு. உரிய பரம் வந்த ஆணோ பெண்ணோ அவங்க வந்துட்டு சாமி முன்னாடி உட்காந்து படிச்சாங்கன்னா
வீட்லயே படிச்சா போதுமா இல்ல கோவிலுக்கு போய் படிக்கணுமா?
வீட்டிலே படிக்கலாம். ஏன்னா வந்துட்டு இறைவன் வந்து நம்ம உள்ளார தான் இருக்கார். கடவுள் அப்படிங்கிறது கடந்து உள்ள இருக்கக்கூடியவன் தான் கடவுள், நம்ம உள்ளார இருக்கக்கூடியதுனால உள்கடை உள்கடை அப்படின்னுவாங்க.
கடை உள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க இல்லையா?
அந்த உள்கடை உள்கடைன்றப்போ கடவுள் அப்படின்னு வரும். ஸோ அதனால வந்து கடவுள் நம்ம உள்ளார தான் கடந்திருக்கார், நம்மளை தான் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும். அதனால தான் வந்துட்டு திருமூலர் நிறைய விஷயங்கள் வந்து அவங்க அதனால தான் சாத்திரம் அப்படின்னு நம்ம சொல்றோம். திருமூலர் சொன்னது.
இப்ப 48 நாள் படிக்கணும்னு சொன்னீங்க இல்லையா? இப்ப பெண்களுக்கு 3 நாள் மாதவிடாய் சமயத்துல என்ன பண்றது? அந்த நாள் தவிர்த்துட்டு படிக்கலாமா இல்ல எப்படி அது?
இல்லைம்மா, இறைவனை வழிபாடுறதுக்கு வந்து எந்த விதமான கட்டுப்பாடுமே கிடையாது. இறைவன் வந்துட்டு சதா சர்வகாலம் நம்ம கூடயே தான் இருக்கான். அதாவது இந்த உயிர் வந்து கரு உற்பத்தி ஆகுது, கரு உற்பத்தினே திருமூலர் ஒரு பதிகம் இது இருக்கு. அந்த பதிகத்துல பார்த்தீங்கன்னா சாமி எப்போ நம்ம கூட இருக்காருன்னா அந்த கரு உள்ளார அந்த விந்து நாதத்து கூட சேரக்கூடிய சமயத்துல சாமி உள்ளார, அதுக்கு முன்னாடி உள்ளார இருக்கார். அவர் தான் அந்த இடத்தை தூய்மைப்படுத்தி நமக்காக அவர் நமக்கு அந்த இடங்கள் எல்லாத்தையும் தூய்மைப்படுத்தி கொடுக்குறதே சாமி தான். அப்பதான் அது கூட நம்ம கூட இருந்து வளர்றாரு.
வழக்கமா நம்ம 3 நாள் பூஜை ரூமுக்கு போக மாட்டோம் இல்லையா? சோ அதனால கேட்டேன்.
அது ஆனால் பண்ணலாம், அது தவறு கிடையாது. ஆனால் நம்மளுடைய இது என்னன்னா சயின்டிஃபிக்காக சில விஷயங்கள் அதுக்கு இருக்கு. ஏன்னா அந்த குதிரை போக்கு அப்படின்னு வர்றப்ப பார்த்தீங்கன்னா கதிர் சிதைவு அப்படின்னு சொல்லுவோம், நம்மளுடைய ரேடியேஷன் சொல்கிறோம் இல்லையா, அது போல் வந்துட்டு ஒரு உடம்புல வந்து ஒரு காயம் பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான இது இருக்கும். அதனால அவங்களுடைய சௌரிய குறைச்சல்லாம் இருக்க வேண்டான்றதுக்காக தான் நம்ம அதை தடை பண்ணுறோமே ஒழிய, ஆனால் பண்ணக்கூடாதுன்னு இல்லை. நீங்கள் தனியாக இருக்கிற இடத்துலயே நீங்கள் வீட்டில் பண்ணலாம், அது கோயில்
ஓகே, நம்ம இங்க எந்த ரூம்ல, நம்ம பெட்ரூம்ல கூட உட்காந்து அந்த டைம்ல படிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
பண்ணிக்கலாம், பண்ணலாம் பண்ணலாம்.
ஸோ 48 நாள் தொடர்ந்து படிக்கிறது மட்டும்தான் முக்கியம்.
சாமியை தொடர்ந்து படிக்கணும். ஆமாம், தொடர்ந்து நம்ம பாராயணம் பண்ணுறப்போ அதுக்கான பலன் கை மேலே இருக்குது.
ஓகே,
நிறைய பேர்களுக்கு வந்துட்டு அது மாதிரி நடந்திருக்கு. அது போல் குழந்தை செல்வங்களுக்காக தனியாக பதிகங்கள் இருக்குது. அதாவது கரு உற்பத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பதிகங்கள்லாம் நாள்தோறும் ஓதணும் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் நடக்கும்.
இப்ப வந்து திருமண தடைக்கான பதிகம் சொன்னீங்க இல்லையா, அந்த பதிகத்துல இருந்து ஒரு 4 வரிகள் எங்களுக்காக சொல்லுங்க. அந்த பதிகம் எந்த திருத்தலத்துல யார் பாடினது?
திரு ஞானசம்பந்த பெருமான் வந்துட்டு இந்த திருமணத்துக்காக ஒரு பதிகங்கள் வந்து பாடியிருக்காங்க. அதாவது இதுக்காக அவர் பாடினார் அப்படின்றத விட அந்த காலகட்டங்களில் அந்த பாண்டிய மன்னனுக்கு ஏற்பட்ட அந்த தடைகளை நீக்கிறதுக்காக.
பாண்டிய மன்னனுக்கே திருமண தடை இருந்ததா?
ஆமா ஆமா. ஏன்னா இப்போ நம்ம ஞானசம்பந்த பெருமானே இப்போ அதாவது மெய்கண்டாரே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அவங்க தாயாருக்கும் குழந்தை இல்லை.
அடேங்கப்பா.
அது பல காலங்களா இருந்த பிறகுதான் அவங்களுக்கு அந்த குழந்தை பேர்.
சோ அப்ப பாடின பதிகம் தான் அந்த குழந்தை செல்வத்துக்கான பதிகம்.
ஆமா, குழந்தை செல்வதற்கான பதிகம்.
ஓ, ஒவ்வொரு பதிகத்துக்களுமே ஒரு கதை இருக்கும்ல இப்படி.
இப்போ ரெண்டுத்தையும் நம்ம கட்டாயம் கட்டாயம்.
ஓகே,
அதுபோல் இப்போ இந்த நீர் வரி ஆட அப்படின்னு சொல்லிட்டு திரு வேதிக்குடியில வந்துட்டு இந்த பதிகங்களை பாடியிருக்காங்க. அந்த பதிகங்களை பார்த்தீங்கன்னா திருவேதிக்குடி.
திருவேதிக்குடியா? ஓகே,
ஸோ அந்த ஊருக்கு போயிட்டு அந்த சாமியை வந்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்தாலும் கும்பகோணத்துலேருந்து கொஞ்சம் அருகாமையில்.
எங்க இருக்கு அந்த ஊரு?
ஏன்னா வந்து மயிலாடுதுறை அந்த கும்பகோணம் சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா தான் நிறைய பதிகங்களை அவங்க ஓதி இருக்கிறாங்க. ஸோ அந்த இதில் பார்த்தீங்கன்னா திருவேதிக்குடியில் அப்படின்ற பதிகத்தை நம்ம இப்போது ஃபர்ஸ்ட் பாடலை பாடலாம். திருச்சிற்றம்பலம். இந்த பதிகம் வந்துட்டு ஞானசம்பந்த பெருமானால் பாடப்பெற்ற பதிகம். திருவேதிக்குடி அப்படிங்கிற தலத்தில் சாமி வந்துட்டு வேதபுரீஸ்வரர் மற்றும் மங்கையர்க்கரசி உடனாய வேதபுரீஸ்வரர்னு சொல்லுவோம். ஸோ அந்த பதிகத்தை லைட்டாக நம்ம இப்போ பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். நீருவரியாடர ஒடாமை மனை என்பு நிறை பூண்பரிடபம் ஏறுவரி யாரும் இறைஞ்சு கழலாதியர் இருந்த இடமாம். நாறு விரி பூசு மழி வாழை விரி நாரவினை மாலை மடுவில் வேறு பிரியாது விளையாட வளமாளும் அது வேதி குடியே அப்படிங்கிற பதிகம். இந்த பதிகத்துல பார்த்தீங்கன்னா 7வது பாடல்ல நம்ம கேட்ட அந்த திருமண தடைக்கான விஷயங்களை சொல்லியிருக்கிறார் சாமி. இதுல 7வது பாடல்ல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நம்ம இந்த திருமணத்துக்கான ஒரு வரியை அவர் சாமி வந்து குறிப்பாக கொடுக்குறாங்க. அதுல உன்னி இருபோதும் அடிபேனும் அடியார் தமிடர் ஒல்க அருளி துண்ணி ஒரு நாள் வருடன் ஆள் நிழல் கீழிருந்த துணைவனிடமாம் கண்ணியரொடாடவர்கள் மாமணம் விரும்பியரு மங்களம் மிக மின்னியழும் நுண்ணிடை நன் மங்கையரின் வேதி குடியே அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பதிகத்துல துண்ணியருள் நால்வருடன் ஆள் நிழல் கீழ் இருந்த துணைவன் இடமாம் கண்ணியரோடு ஆடவர்கள் மாமணம் புரிய, கண்ணியரோடு ஆடவர்கள் மாமணம் புரிய அப்படிங்கிற அந்த குறிப்பை வந்துட்டு சாமி இந்த இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பதிகத்தை நாள்தோறும் யாரெல்லாம் வந்து 48 நாள் ஓத்துறாங்களோ அவங்களுக்கு கட்டாயம் அவங்களுக்கு வந்து
48 நாள் படிச்சாங்கன்னா வீட்ல இருந்தே படிச்சா போதும். ஓகே, அவங்களுக்கு வந்து திருமண தடை நீங்கும். இப்ப நீங்க அடுத்ததா வந்து குழந்தை செல்வத்துக்கும் ஒரு பதிகம் இருக்குன்னு சொன்னீங்க. அந்த பதிகத்துல இருந்து ஒரு சில வரிகள், ஸ்டார்டிங் வரிகள், அண்ட் அந்த பதிகம் எந்த திருத்தலத்துல பாடப்பட்டது, யாரால் பாடப்பட்டது?
இதுக்குமே பார்த்தீங்கன்னா திரு ஞானசம்பந்த பெருமான் எல்லா இதுக்குமே பாடியிருக்காங்க. ஸோ ஞானசம்பந்த பெருமான் திருவெண்காடு அப்படின்னு சொல்லக்கூடிய தலங்களில் இதுக்கான பதிகங்கள் பாடியிருக்காங்க. இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா 3 குளம் இருக்கும். அந்த 3 குளத்துலையும் யாரெல்லாம் வந்து நீர் மூழ்கி அந்த சாமியை வழிபட்டு வருவோமோ அவங்களுக்கு வந்து கட்டாயம் வந்து குழந்தை செல்வம் பிறக்கும் அப்படிங்கிறது வந்துட்டு ஐதீகம், அதாவது நம்பப்படுகிறது. அதே போல் கிடச்சிருக்கு. அதாவது ஞானசம்பந்த பெருமான் அந்த பதிகங்களை மெய்கண்டாருக்காக பாடுறாங்க. மெய்கண்டார் நமக்கு கிடைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மாமாவாக இருக்கக்கூடிய சர்வ ஆகம பண்டிதர் அப்படின்னு அவங்ககிட்ட கேட்குறாங்க. அப்போது கயிறு சாத்தி பார்க்குறப்ப அவங்களுக்கு இந்த பதிகம் தான் கிடைச்சிது. இந்த பதிகத்தை படித்து அவங்க அந்த திருக்கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைச்சக்கூடிய அதாவது பதிகங்களில் கயிறு சாத்தி பார்க்கறது அப்படிங்கிறது பழைய காலத்தில் ஒரு பழக்கம்.
அது என்னங்க ஐயா கயிறு சாத்தி பாக்குறது?
இப்போ எனக்கு ஏதாவது ஒரு குறை இருக்குது, நான் ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு சொன்னால் இப்போ நம்ம சீட்டெல்லாம் போட்டு பார்க்குறா போல் அந்த காலத்தில் வந்து கயிறு சாத்தி அந்த பதிகத்தை அந்த புக்கில் கயிறு ஒன்று போடுவாங்க. அந்த கயிறு வந்துட்டு எந்த பதிகத்தை குறிக்குதோ அதில் இருக்கக்கூடிய குறிப்பு நமக்கு கிடைக்கும். ஸோ அதை வந்துட்டு அடிப்படையில் அவங்க அந்த வழிபாட்டை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு அது கிடைக்கும் அப்படின்ட்டு. அப்போது அந்த கயிறு சாத்தி பார்க்கக்கூடிய படலத்தில் இவங்களுக்கு இந்த பதிகம் தான் கிடைச்சிது. இந்த பதிகத்தை பாடி தான் நமக்கு வந்துட்டு மெய்கண்டார் கிடைச்சாரு. அது மூலியமாக தான் நமக்கு இந்த 14 சாத்திரங்கள் கிடைச்சிது. அதேமாரி ஒரு நல்ல ஒரு கோயில் வந்து திருவெண்காடு. திருவெண்காடு பதிகமும் நம்ம வந்துட்டு நித்தியம் பாராயணம் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த குழந்தை செல்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய தடைகள் நீங்கும்.
அந்த பதிகத்துல இருந்து ஒரு 4 வரிகள் ஸ்டார்டிங்.
சிறப்பு. திருச்சிற்றம்பலம். கண்காட்டும் முதலானும் கனல் காட்டும் கையானும் பெண் காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானும் பண்காட்டும் இசையானும் பயிர் காட்டும் புயலானும் வெண்காட்டில் உறைவானும் விடை காட்டும் கொடியானே. இந்த பதிகங்கள்ல இரண்டாவது பாடல்கள்ல நம்மளுடைய இந்த குழந்தை செல்வங்களுக்கான குறிப்பு சாமி கொடுக்கிறார். பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடு உள்ள நினைவு ஆயினவே, அதாவது பிள்ளையினோடு இருக்கக்கூடிய அந்த நினைவு இருக்கு இல்லையா, பிள்ளையினோடு உள்ள நினைவு ஆயினவே வரம் பெறுவர் ஐயுற வேண்டா அப்படின்னு சொல்லி இந்த ஆணை சொல்லுவார். ஐயுற வேண்டா ஒன்றும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சாமி சொல்றாரு இங்க.
ஐயுற வேண்டாம்னா பயப்பட வேண்டாம்.
ஐயுற வேண்டா ஒன்றும் வேயன தோளுமை பங்கன் வெண்காட்டு முக்குள நீர் தோய்வினையார் அவர் தம்மை தோயாவான் தீவினையே. அந்த 3 குளம் சொன்னோம் இல்லையா, அந்த 3 குளத்துல யாரெல்லாம் மூழ்கி வராங்களோ அவங்களுக்கு இந்த குழந்தை
ஸோ அந்த திருவெண்காடு திருத்தலத்துக்கு போய் இந்த கோவிலுக்கு போய் இந்த 3 குளங்கள்லையும் குளிச்சுட்டு சாமியை வணங்கி இந்த பதிகத்தை பாடணும்.
ஆமா பதிகத்தை பாருனா அவங்களுக்கு கட்டாயம் பலன்.
இது 48 நாள் பாடணும் அப்படிலாம் இல்லையா?
இந்த 3 குளம் இதுவுமே 48 நாள் அவங்களுக்கு பலன் கிடைக்கிற வரைக்கும் அவங்க அந்த பாராயணம் செய்யக்கூடியப்போ அந்த பலன்கள் வந்து போகும்.
இதுவும் 48. ஓகே ஓகே. ம் ம் ம். திருமண தடைக்கு நீங்க திருத்தலம் எந்த கோவிலுக்கு போகணும்னு சொல்லலையே?
திருவேதிக்குடி அப்படின்னு சொல்லக்கூடிய, ஆமா அந்த கோயிலுக்கு போனோம்.
அது அந்த கோவில். ஓகே, அந்த பாடல் பெற்ற தலத்துக்கே போகணும்.
ஆமா போனோம்னா அங்கே வேதபுரீஸ்வரர் உடனாய நம்ம மங்கையர்க்கரசி
சரிங்க ஐயா. மங்கையர்க்கரசி. ஸோ ஒரு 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 தடவையாவது போயிட்டு வந்தா நல்லது.
ஒரு தடவையாவது அந்த தலத்துக்கு வழிபாடு செய்தோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பான பலன்கள் அவங்களுக்கு கிடைக்கும்.
ம். ஓகே, பக்கத்துல இருக்கவங்க அடிக்கடி போகலாம்.
கட்டாயம் கட்டாயம்.
ஓகே. ஸோ இந்த பதிகம் பாடினா குழந்தை செல்வம். இப்ப நம்ம திருமண தடை நீங்கிறதுக்கான பதிகம் சொல்லிட்டீங்க, குழந்தை செல்வம்கான பதிகம் சொல்லிட்டீங்க.
குழந்தை செல்வம்.
எல்லா செல்வமும் இருந்தாலும் இந்த காலத்துல நோய் இல்லாம இருக்கிற ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை வாழறதுதான் நிறைவான செல்வமா இருக்கு. சோ நோய் இல்லாம இருக்கிறதுக்கு எந்த பதிகத்தை பாடணும்?
நோய் அப்படின்னு சொன்னோம்னாலே நமக்கு என்ன இது பண்ணணும்னா வினையினுடைய காரணமாக தான் நோய் அப்படின்னு நம்ம வருது. ஸோ வினையினுடைய தாக்கத்தை நீக்குவதற்கு நமக்கு என்னெல்லாம் பதிகங்கள் இருக்கோ அது எல்லாமே நம்ம பாராயணம் செய்யலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நரம்புக்காக தனியாக ஒரு பதிகங்கள் இருக்குது. இப்போ கண்ணுக்காக தனியாக பதிகங்கள் இருக்குது. மீளா அடிமை அப்படின்னு சொல்லக்கூடிய பதிகங்கள், அதுவும் இடது கண்ணுக்கு ஒன்று வலது கண்ணுக்கு ஒன்று அப்படின்லாம் நம்ம பதிகங்கள் நிறையா வச்சுருக்காங்க.
எனக்கு தெரிஞ்சது ஒன்னே ஒண்ணுதான், அந்த வயிற்று வலிக்காக வந்து கூற்றாயினவாறு அது சொல்லுவாங்க.
கூற்றாயனவாறு பதிகங்கள் படிக்கலாம்.
ம்.
ஸோ அதே போல் வந்துட்டு
ஓ, அப்ப ஒவ்வொரு நோய்க்குமே ஒவ்வொரு பதிகமா?
ஆமாம் பதிகங்கள், ஆமாம்
வயிற்று வலிக்கு, அப்புறமா இருதயத்துக்கு, இது மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனி பதிகம் தானா?
கட்டாயம். ஆமாம், அதாவது அந்த சூழல் எப்போ ஏற்பட்டுச்சோ அதுக்காக பாடக்கூடிய பதிகங்கள்.
ஓ ஓ
இப்போ ஏன்னா
ஓகே, ஒவ்வொரு பதிகத்துக்கும் ஒரு கதை இருக்கு.
கதை இருக்கும். ஸோ அந்த கதையின் அடிப்படையில் வந்து அந்த பதிகங்களை எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு ஏற்பட்ட, அதாவது இப்போ இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் என்ன சொல்லுதுன்னா, நம்மளுடைய ப்ரீவியஸாக யார் பண்ணியிருக்காங்களோ அதை அப்படியே நம்ம டிட்டோ காப்பி அடிச்சா போதும், நம்ம எதாவது புதுசாக எதுவும் இன்வெர்ட் பண்ண தேவையில்லை.
ம்.
ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஞானசம்பந்த பெருமானுக்கு முன்னாடி இருந்த காலகட்டங்களில் அவங்க யாரெல்லாம் இந்த மாதிரியான கஷ்டங்களுக்காக அவங்களுக்கு அந்த பாராயணம் பண்ணியிருக்காங்களோ,
ஓவரால் ஹெல்த்துக்குன்னு பதிகம் இருக்கா?
ஓவரால் வினை நீக்க பதிகம்னு இருக்கு. அவ்வினைக்கு வினையாம் என்று சொல்லும் அக்தறிவி உய்வினை நாடாதிருப்பதும் உம்தம கூணமன்றோ கைவினை செய்து எம் புரான் கழல் போற்றுதும் நாமடியோம் செய்வினை வந்து எம்மை தீண்டப்பரா திருநீலகண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வினைகள் எதுவுமே நம்மளை வந்து அண்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக.
ஏதோ இப்ப நடுவுல வந்து இந்த செய்வினை கூட நம்மள தீண்டாதுன்ற மாதிரி சொன்னீங்க.
ஆமா,
ஏதோ ஏவல் பில்லி சூரியம்லாம் சொல்றாங்க, அந்த செய்வினை கூட இந்த பதிகம் அதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லையா?
இந்த இந்த செய்வினை கிடையாது. இது செய்வினைன்னா நம்ம செய்யக்கூடிய வினைகள்.
ஓ, நம்ம செய்யக்கூடிய வினைகள்.
அதாவது நம்ம 3 வழியில், அதாவது மனம், மெய், மொழி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த 3 வழியிலையும் நம்ம செய்யக்கூடியது எல்லாமே வினைகளாக வரும்.
ஓகே.
நம்ம ஒருத்தருக்கு துன்பம் செய்யணும்னு மனசால் நினைச்சாலுமே, செய்யணும்னு நினைச்சாலுமே அதுவும் வினையில வரும்.
ஓ, வினை நீங்கிட்டாலே நோய் நீங்கிடும்.
செஞ்சாலும் நோய் நீங்கும்.
ஓகே, இப்ப இந்த வினை நீங்கிறதுக்கான பதிகம் சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த பதிகம் வந்து எந்த திருத்தலத்துல பாடல் பெற்றது, யாரால் பாடப்பட்டது?
ஆமாம், இது ஞானசம்பந்த பெருமான் வந்து திருச்செங்குன்றூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊருக்குள்ள இந்த பதிகத்தை பாராயணம் செய்திருக்காங்க. இந்த பதிகத்தை நம்ம நாள்தோறும் பாராயணம் செஞ்சோம்.
திருச்செங்குன்றூர்.
இந்த பதிகங்களை வந்து நாள்தோறும் நம்ம பாராயணம் செய்தோம் அப்படின்னு சொன்னால் வினைகளிலிருந்து நம்ம வந்துட்டு நீக்கலாம். அது நம்மளுடைய வினைகள் ஏறு வினை, அதாவது மூணு விதமான வினைகள் நமக்கு சொல்லியிருக்காங்க சைவ சித்தாந்தத்தை பொறுத்த வரைக்கும். சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம், ஆகாமிய கர்மம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இது என்னன்னா இருப்பு வினை, அதாவது நம்மளுடைய வினையுடைய இருப்பின் காரணமாக தான் இந்த பிறவி எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் ஏறு வினை, நம்ம இப்போ செய்யக்கூடிய வினைகளை தான் ஏறு வினை. இதுக்கப்புறம் எதிர்காலங்களில் வரக்கூடிய வினை நம்மளுடைய பிராரப்தம். எதான சொல்லுவாங்க, என்னுடைய பிராப்தம், பிராப்தம் அப்படின்னு சொல்லுவோம். அதை பிராரப்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் நம்ம பிராப்தம்னுவாங்க. ஸோ அது போல் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த பலனை கொடுக்கக்கூடியது இந்த எதிர்வினை. ஸோ பின்னாடி வரக்கூடிய இந்த வினைகள் எல்லாத்தையும் நம்மளுடைய அழிக்கணும்
ஆனா இந்த பதிகம் வந்து வாழ்நாள் எல்லாம் பாடணும்ல, 48 நாள்லாம் பத்தாது.
கட்டாயம். இது வாழ்நாள் ஃபுல்லாமே பாடலாம்.
ஓகே,
ஏன்னா நம்ம டெய்லியுமே நிறைய வினைகள் நமக்கு தெரியாமலே செய்வோம். ஒரு சின்ன எறும்பாக இருக்கட்டும் போவோம், அதுவுமே வந்து கவுண்டில் சேரும் நமக்கு. அந்த கவுண்ட் எல்லாத்தையும் நம்ம வந்து குறைக்கணும்னா ஒரே இதில் முடியாது. அதனால தான் சொல்கிறேன், நித்தியப்படி சாமியை நம்ம பூஜை பண்ணணும். அதுக்காக தான் நம்ம வந்து திருநீர் நம்ம போடுறோம் இல்லையா, அந்த திருநீருக்கெல்லாம் முக்கியமான காரணம் அதுதான். ஸோ இந்த பதிகங்களை நாள்தோறும் யாரெல்லாம் பாராயணம் செய்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வினைகள்னால வரக்கூடிய தாக்கங்கள் எல்லாமே சற்று குறையும். அதனால வந்துட்டு அவங்களுடைய வாழ்க்கையில பிற்காலங்கள்லையும் சரி அந்த வினைகள்லேருந்து அவங்க நீங்கி சாமியோட திருவடி நிழலை இன்பம் பெறுவதற்கு அவங்களுக்கு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு கூறி இந்த வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.
இன்னும் அடுத்த நிகழ்ச்சிகளையும் நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பேசலாம். நன்றி.
கட்டாயம் நன்றி.